2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி புதுக்கடை நீதிமன்றத்தில் நடந்த கனேமுல்ல சஞ்சீவ என்ற 19க்கும் மேற்பட்ட கொலை வழக்குகளுடன் சம்பந்தப்பட்ட பாதாள தாதாவினுடைய கொலையானது 5 பேர் சேர்ந்து செய்த ஒரு பயங்கரம் என்று போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. கெஹல்பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்த, இஷாரா செவ்வந்தி, சமிது தில்ஷான் மற்றும் வெளிநாடொன்றில் தலைமறைவாயிருக்கும் தருண் ஆகிய 5 பெரும் பாதாள இயக்குனர் இமயங்கள் சேர்ந்து எழுதிய ஸ்கிரிப்டே இலங்கையை உலுக்கிய இந்த நீதிமன்ற சாகசம் என்கின்றன விசாரணைகள். இந்த பாதாள பெயர்கள் எல்லாம் அண்மையில் உங்களுக்கு மிக பரிச்சயமானவை. இது ஒன்றும் தேச பிதாக்களினுடைய வீரம் சொரிந்த வரலாறுகள் அல்ல. ஆனால் நாம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய இலங்கையினுடைய பாதாள அரசு எனப்படும் டீப் ஸ்டேட்டினுடைய மறை கரங்கள் தான் இவர்கள். கடந்த கால ஆட்சிகளில் இது போன்ற தாதாக்கள் பிடிபட்ட போதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல் அவர்களை சகித்துக் கொள்ளாமல் போட்டு தள்ளி மௌனிக்க செய்தார்கள். இன்று அப்படி எதுவும் இல்லை. அவர்களினுடைய புராண இதிகாசங்களையும் கொலை கொடூர வரலாறையும் தாராளமாக சொல்லலாம், யார் மீதும் கை காட்டலாம். ஆனால் இப்பாதாள தாதாக்கள் மேல் ஒரு கீறல் விழாது. சரி, இதுவரை நடந்தது என்ன? இதோ பரீட்சைக்கு முதல் நாளைய மீட்டல் மாதிரி சுருக்கமாக உங்களோடு இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்கிறோம். இந்த யூடியூப் சேனலுக்கு புதிய ஒருவர் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் செய்யுங்கள். இலங்கை சிஐடி அதனுடைய சரித்திரத்தில் மேற்கொண்ட காத்திரமான ஆபரேஷன் தான் இந்தோனேஷியாவில் இருந்து கொண்டு போதைப் பொருள் விநியோகம், ஒப்பந்த கொலைகள் என்று இந்த நாட்டை சுடுகாடாக்கி கொண்டிருந்த கெஹல்பத்தர பத்மே தலைமையிலான குழுவை கைது செய்த அதிரடி தர்பார். உங்களுக்கு தெரியும், கடந்த ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டார்கள் கெஹல்பத்தர பத்மே, பேக்கோ சமான், தம்பிலி லஹிரு, கமாண்டோ சலிந்த, பாணந்துர நிலங்க ஆகிய பாதாள தாதாக்கள். மேல் மாகாண வடக்கு டிவிஷனுக்கு பொறுப்பான ASP Rohan Olugalla தலைமையிலான அணி ஜகர்த்தா நகர வீதிகளில் பல வாரங்கள் பிச்சைக்காரர்கள் போல வேடமிட்டு ஒருவேளை சாப்பாட்டை மட்டுமே சாப்பிட்டு இந்த தாதாக்களினுடைய நடமாட்டங்களை நோட்டமிட்டு மிக கச்சிதமாய் தமக்கு கொடுக்கப்பட்ட அரும்பணியை அன்று முடித்திருந்தது. ரொஹான் ஓலுகலவினுடைய அணியும் இந்தோனேசிய காவல்துறையும் இணைந்து நடத்திய சுற்றி வளைப்பின் வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஹாலிவுட் படங்களினுடைய தரத்துக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாத ஒரு பரபரப்பு அதில் இருக்கும். இலங்கையில் நடந்த 50% மேற்பட்ட குற்றங்களுக்கு மூளையாகவும் 75% மேற்பட்ட போதைப் பொருள் வர்த்தகத்தினுடைய ஏஜென்ட்டுகளாகவும் இருந்த இவர்களினுடைய கைதுகளுக்கு பின்னர் தான் இலங்கையினுடைய அரசியல் களம் அதிரத் தொடங்கியது.
கெஹல்பத்தர பத்மே கைதானதும் அனாவசியமாய் குழப்பமடைந்தார்கள் நாமல் ராஜபக்ச தலைமையிலான பொதுஜன பெரமுன கட்சியினர். ஊடக மைக்குகளை காணும் போதெல்லாம் வம்படியாய் போய் போய் பேட்டி கொடுத்து சம்பந்தமே இல்லாமல் உளறி கொட்டினார்கள். பொதுஜன பெரமுனவினுடைய முன்னாள் அங்குனுகுல பலச பிரதேச சபை உறுப்பினரான பியால் மனம்பேரியம் தன்னுடைய வீட்டில் 50,000 கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் ரசாயன மாதிரிகளை கொண்ட கண்டெய்னர்களை புதைத்து வைத்திருந்த பியால் மனம்பேரியின் சகோதரர் சம்பத் மனம்பேரியும் கைதானார்கள். Sampath Mannamperi முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு பிரிவில் பணி செய்த ஒரு முன்னாள் கான்ஸ்டபிள். இது தவிர பேரழிவு ஆயுதங்களினுடைய சொந்தக்காரருமான சம்பத் மனம்பேரியின் ஆயுதங்கள் பலவும் அவரது மித்தனிய தோழியின் வீட்டில் கைப்பற்றப்பட்டன. ஏதோ ஒரு போதை சங்கிலி உடைந்து சுக்குநூறானது போல இருந்தது இந்த சம்பவங்கள். தங்கல்ல சீனிகம கினிகால் பொக்குன என்று ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய முக்கிய இடங்களில் தொன் கணக்கில் ஐஸ் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து போதைப் பொருள் பேரழிவு ஆயுதங்களை தேடி காவல்துறை தென்மாகாணம் முழுக்க உச்சபட்ச முயற்சியில் இறங்க தங்காலை நகரில் தொடர்ச்சியாக கெஹல்பத்தர பத்மே குழு, அரசியல்வாதி மற்றும் லோக்கல் தாதா Sampath Mannamperi என்று படம் விறுவிறுப்பாய் வேகம் எடுத்த நிலையில் 705 கிலோ போதைப் பொருட்கள் தங்காலையில் பிடிபட்டது. இதனைத் தொடர்ந்து வெளிநாடொன்றில் இருந்து கொண்டு இலங்கைக்கு போதைப் பொருட்களை அனுப்பி கின்னஸ் சாதனை படைத்த உணா குருவே சாந்த என்ற புதிய கேரக்டர் நமக்கு அறிமுகமாகிறது. ஆயிரத்தில் ஒரு இரவுகள், அரேபியன் நைட்ஸ் மாதிரி தான் இதுவும் கதைக்குள் கதை. இந்த பயங்கரத்தை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, புரிந்துவிடும் உங்களுக்கும். கடந்த வருடம் சுரேந்திர வசந்த பிரேரா என்று சொல்லப்படக்கூடிய கிளப் வசந்த என்ற பாதாள உலக பேர்வழி கொல்லப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த கொலையை கஞ்சிப்பான இம்ரான் என்ற பாதாள உலக தாதா நடத்தியிருந்தார். கஞ்சிப்பான இம்ரானும் இலங்கையை உலுக்கிய மற்றுமொரு பாதாள உலக தாதாவுமான மாக்கந்துர மதுஷும் தோஸ்துகள். இருவரும் ஒன்றாய்தான் 2019ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டார்கள். மாக்கந்துர மதுஷ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்க கஞ்சிப்பான இம்ரானுக்கு பிணை வழங்கப்பட்டது. உடனே கஞ்சிப்பானை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிவிட்டார். மாக்கந்துர மதுஷ் போலீசாரால் சுட்டு கொல்லப்பட்ட பின்னர் கஞ்சிப்பான இம்ரான் மதுஷ் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தார். கிளப் வசந்த மதுஷிடமிருந்து பெரும் தொகை பணத்தை பெற்றுக்கொண்டு திருப்பி கொடுக்காமல் இருந்ததால் அவருக்கு மேலுலகுக்கு விசா கொடுத்து அனுப்பி வைத்தார். அது கஞ்சிப்பான இம்ரான் என்று சுருக்கமாக இந்த உலகம் அறிந்து கொள்ளட்டும் என்பதற்காக KPI என்று கிளப் வசந்தவை சுட்ட தோட்டாக்களில் குறித்திருந்தார் கஞ்சிப்பான இம்ரான். இந்த கொலையை கஞ்சிப்பான இம்ரானினுடைய வழிகாட்டலில் உணாகுருவே சாந்தவும் லொக்குப்பெட்டி என்ற மற்றொரு பாதாள உலக கேடியும் இணைந்து நடத்தி இருந்ததாக போலீஸ் விசாரணைகளில் நிரூபணமானது.
லொக்குபெட்டி கடந்த மே மாதம் பெலாரூஸ் நாட்டில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். இப்போது நமக்கு ஒரு விஷயம் புரிகிறது. மாக்கந்துரே மதுஷ், கஞ்சிப்பான இம்ரான், உணாகுருவே சாந்த, லொக்குபெட்டி எல்லாம் ஒரே கூட்டணி கட்சியின் தலைவர். இதே KPI நாமம் பொறித்த தோட்டாக்கள் தான் தங்கம் பூசப்பட்ட T56 துப்பாக்கிகளுடன் சம்பத் மனம்பேரியால் மித்தனியவில் இருக்கும் அவருடைய தோழியின் வீட்டில் புதைக்கப்பட்டிருந்தன. ஒன்றல்ல இரண்டல்ல, 115 தோட்டாக்கள். ஆகவே சம்பத் மனம்பேரியும் கஞ்சிப்பான இம்ரானும் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் நிரூபணமாகிறது. சம்பத் மனம்பேரிக்கும் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல்பத்தர பத்மே, பெக்கோ சமான், தம்பிலி லஹிரு கும்பலுக்கும் இடையே அந்நியோன்ய தொடர்பு இருக்கிறது. அதுவும் சம்பத் மனம்பேரியினுடைய பஸ் டிரைவராக இருந்தவர் தான் பெக்கோ சமான். இதே பெக்கோ சமானும் தம்பிலி லஹிருவும் இணைந்துதான் கஜ்ஜா எனப்படும் அருண விதான கமகேயினுடைய கொலையில் தொடர்பு பட்டிருக்கிறார்கள். இந்த கஜ்ஜா பிரபல ஊடகவியலாளர் சமுதித்தவினுடைய யூடியூப் சேனலில் 2 நேர்காணல்களில் பங்கு கொண்ட ஒருவர். அந்த நேர்காணல்களில் அவர் தன்னை ராஜபக்சேக்களினுடைய முன்னாள் ஏவலாளி என்று அறிமுகப்படுத்தியிருந்தார். ராஜபக்சேக்களின் அத்தனை மனிதகுல விரோத காரியங்களிலும் தான் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் இப்போது அவற்றை நினைத்தால் வெட்கமாக இருப்பதாகவும் அனல் கக்கியிருந்தார் அந்த நேர்காணலில். மேலும் சம்பத் மனம்பேரி பற்றியும் அந்த நேர்காணலில் மறைமுகமாக சாடியிருந்தார் கஜ்ஜா. அது மட்டுமல்ல, அங்குணுகுல பலச சிறைச்சாலை ஐஸ் போதைப் பொருளில் மிதந்து கொண்டிருப்பதாகவும் ஜெயிலர்கள் எல்லாம் இதற்கு உடந்தையாக இருப்பதாகவும் பாகிஸ்தானுக்கு பகிரும் அளவுக்கு ஐஸ் அங்குணுகுல பலச சிறையில் இருப்பதாகவும் அதிர்ச்சியூட்டியிருந்தார் கஜ்ஜா. இந்த இன்டர்வியூவுடன் கஜ்ஜாவினுடைய இறுதி நாள் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. 9 மற்றும் 6 வயது நிரம்பிய தன்னுடைய பிள்ளைகளுடன் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த போது மித்தனிய நகரில் ஒரு பட்டப்பகல் வேளையில் சுட்டுக் கொல்லப்பட்டார் கஜ்ஜா. இங்கே நிறைய கேள்விகளுக்கு விடை தேவையாக இருக்கிறது. ஒரே ஒரு விடைதான், சுருக்கமாக இந்த நாசகாரத்தினுடைய காட்ஃபாதர் யார் என்பதற்கான விடைதான் அது. கஞ்சிப்பான இம்ரான், உணாகுருவே சாந்த, லொக்குப்பெட்டி போன்றோர் சம்பத் மனம்பேரியுடன் ஃப்ரெண்ட்ஸ். Sampath Mannamperi கெஹல்பத்தர பத்மே குழுவுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆகவே கஞ்சிப்பான இம்ரான் கோஷ்டிக்கும் கெஹல்பத்தர பத்மே கோஷ்டிக்கும் இடையில் இருக்கும் ஒரே ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்ட் தான் இந்த Sampath Mannamperi. Sampath Mannamperi எப்பேற்பட்டவர் என்பதை போலீஸ் ரெக்கார்டுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே கஞ்சா கடத்தி சிறையில் இருந்தவர் அவர். யுத்த காலத்தில் கலா ட்ரேடர்ஸ் உரிமையாளர் சுவிஸ் கந்தராஜாவை கடத்தி சென்று கப்பம் பெற்று கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்படுபவர். பிரபல மனித உரிமை ஆர்வலரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினருமாயிருந்த நடராஜா ரவிராஜினுடைய கொலையில் சம்பந்தப்பட்டு கடைசியில் அரசு சாட்சியாய் மாறியவர்.
செந்தில், குணா, வேலு, தம்பி எல்லோரையும் அன்பு வாழ்க்கையோடு இணைக்கிறது ராஜன்தான் என்ற வடசென்னை பட வசனம் போல கெஹல்பத்தர பத்மே, பெக்கோ சமான், தம்பிலி லஹிரு, Sampath Mannamperi, கஞ்சிபானை இம்ரான், லொக்கு பெட்டி, உணாகுருவே சாந்த எல்லோரையும் அன்பு வாழ்க்கையோடு இணைக்கும் அந்த நிஜ ராஜன் யார் என்ற கேள்விக்கு இன்னும் விடை கண்டுபிடிக்கப்படவில்லை அல்லது ஊடகங்களுக்கு இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இதே போல ஒன்றுதான் கெஹல்பத்தர பத்மே செவ்வந்தி இடையிலான ஊடலும் கூடலும் நட்பும் வாக்குறுதிகளும் கண்ணீரும் கைக்குட்டையும். அதையும் ஒரு முறை மீட்டு விடுவோம். கெஹல்பத்தர பத்மே குழுவினுடைய கைதுக்கு பின்னர், அதாவது கடந்த 1.5 மாதங்களில் நடந்த மற்றொரு அதிரடி ஆபரேஷன் தான் இலங்கை சிஐடியும் நேபாள காவல்துறையும் சர்வதேச போலீசின் நேபாள கிளையும் இணைந்து நேபாளத்தில் கடந்த அக்டோபர் 13ஆம் தேதி நடத்தி முடித்த ஆபரேஷன் செவ்வந்தி. இஷாரா செவ்வந்தி அவருடைய டம்மி கிளிநொச்சி தக்ஷி செவ்வந்தியை கடல் கடந்து கரை சேர்த்த J.K. Bai எனப்படும் கனடி பெஸ்டியன் பிள்ளை, நுகேகொட பபி, கம்பஹா பாபா மற்றும் சுரேஷ் ஆகிய 6 கேரக்டர்களையும் நேபாளத்திலிருந்து அள்ளி கொண்டு வந்து சேர்த்தது மேல்மாகாண வடக்கு பிரிவுக்கு பொறுப்பான ASP Rohan Olugalla தலைமையிலான அணி. யார் இந்த செவ்வந்தி? ஒரு 26 வயது பெண் எப்படி இலங்கை போலீசின் கண்களில் விரல் விட்டு ஆட்டுவித்தாள்? இதன் பின்னணிதான் என்ன பார்த்து விடலாம். சஞ்சீவ குமார சமரரத்ன அல்லது கனேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் 19 கொலைகளுடன் சம்பந்தப்பட்ட இலங்கையின் பெயர் போன அந்த கிரிமினல் போலீஸ் படை சூழ நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போது சட்டத்தரணி வேடம் அணிந்திருந்த ஒரு வாலிப்பான இளைஞன் மெதுவாய் நெருங்கி வந்தான். கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் என்ற சட்ட புத்தகத்துக்குள் துளை போட்டு மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் கனேமுல்ல சஞ்சீவ மீது மளமளவென்று சுட்டான். இந்த கொலையை செய்தவன் பெயர் ஷமிது தில்ஷான். இராணுவத்தில் கமாண்டோவாய் இருந்தவன். காலையில் முழு நாட்டையும் அதிர வைத்த கொலையை செய்த சமிதுவை மாலை 4:30 ஆகும் போது புத்தளம் பாலாவியில் வைத்து கைது செய்தது போலீஸ். ஆனால் சமிதுவுடன் பெண் சட்டத்தரணி போல வேடம் தரித்து வந்த செவ்வந்தி தலைமறைவானார். செவ்வந்தியை தேடி வலை விரித்தது போலீஸ். 237 நாட்களுக்கு பின்னர் நேபாளத்தில் சிக்கினார் செவ்வந்தி. எல்லாம் உனக்காக என்று யாருக்காக இந்த கொலையின் பங்குதாரராய் செவ்வந்தி ஆளானாரோ அவர்களாலேயே கடைசியில் காட்டிக் கொடுக்கப்பட்டார். ஆரம்பத்தில் போலீஸ் விசாரணைகளை திசை திருப்ப செவ்வந்தி துபாயில் இருப்பதாக துபாக்கூர் கதை சொன்னார் பத்மே. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் பொய்க்கு மேலும் சேலை கட்டி அழகு பார்க்க முடியாமல் போனது. இஷாராவை இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்த்ததற்காக J.K. Bai எனப்படும் சர்வதேச கடத்தல்காரருக்கு 65 லட்சங்களை வாரி இறைத்திருக்கிறார் கெஹல்பத்தர பத்மே. இது தவிர சாப்பாடு மற்றும் இதர செலவுகள் என்று 1.5 கோடிக்கு மேல் செலவு செய்திருக்கிறார். செவ்வந்திக்கு பத்மே அறிமுகமானது என்னவோ அவருடைய உருப்படாத போதைக்கடிமையான காதலனால் தான் என்றாலும் அந்த காதல் கருகியதில் செவ்வந்திக்கு பெரிய வருத்தங்கள் இல்லை. பத்மையுடன் கூட்டு சேர்ந்தார் செவ்வந்தி. செவ்வந்தி கனேமுல்ல சஞ்சீவையை கொல்ல ஒரு சதம் பத்மையிடம் வாங்கவில்லை என்றும் குறிப்பிடப்படுகிறது. உலக சரித்திரத்தில் நட்புக்கு இலக்கணமாய் நடந்த பேருபகார கொலைகளில் ஒன்றாக இது பதிவானது. செவ்வந்திக்கு ஒரே ஒரு ஆசை மட்டுமே இருந்தது, அதுதான் ஐரோப்பா கனவு. எப்பாடுபட்டாவது ஐரோப்பாவில் போய் செட்டில் ஆகிவிட வேண்டும் என்று விரும்பினார் செவ்வந்தி. கனேமுல்ல சஞ்சீவை கொல்ல முடிவானதும் வீட்டில் ருமேனியாவுக்கு செல்வதாக கூறித்தான் ஆசீர்வாதம் பெற்று விடை பெற்றார். கச்சிதமாக நீதிமன்றத்தில் வேலையை முடித்துவிட்டு அங்கிருந்து நுகேகொட, வலிப்பண்ண, துடாங்குட, மித்தனிய என்று சுற்றி கொண்டிருந்து விட்டு இந்தியா போய் பெங்களூர் வாசி போல ஐடி கார்டு செய்து நேபாளத்தில் தலைமறைவானார் செவ்வந்தி. இப்படி நேபாளத்தில் இருந்து கொண்டு போலி பாஸ்போர்ட் வழியாக ஐரோப்பா பாயும் திட்டம்தான் ஓலுகல வடிவில் முறியடிக்கப்பட்டது. செவ்வந்தி தனக்கு அபயமளித்த நபர்களினுடைய வீடுகளை எல்லாம் போலீஸ் விசாரணையில் கை காட்டியிருந்தார். அத்தனை பேரையும் வளைத்து போட்டு கைது செய்திருக்கிறது போலீஸ். சிஐடி விசாரணைகளின் போக்கை பார்க்கும்போது இஷாரா செவ்வந்தியை விட மிக முக்கியமான நபராய் J.K. Bai இருக்கிறார் என்பது புலனாகிறது. ஜே.கே.பாயின் தொழிலே இதுதான். மனித கடத்தலில் மகத்தான சாதனை படைத்தவர் அவர். எப்பேற்பட்ட கிரிமினலையும் நாட்டிலிருந்து வெளியேற்றும் தொழிலை பக்காவாக செய்வதில் வல்லவர் அவர். கொஞ்சம் பிசகி இருந்தால், போலீசினுடைய தேடல்கள் மெத்தனமாய் இருந்திருந்தால், மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு பிரிவில் வேலை செய்த முன்னாள் கான்ஸ்டபிள் சம்பத் மனம்பேரியும் இதே ஜே.கே.பாயினுடைய அனுசரணையில் தப்பி இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. துபாயை தலைமையகமாக கொண்டு இயங்கிய ஜே.கே.பாயினுடைய இமிகிரேஷன் டேட்டாபேஸை தேடி பார்த்த போது அதிகாரிகள் மயக்கம் விழாத குறையாய் உறைந்து போனதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது தன்னுடைய கடவுச்சீட்டை பயன்படுத்தி கடைசியாக 2023ஆம் ஆண்டு துபாய்க்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தின் மூலம் பயணம் செய்திருக்கும் பாய் பின்னர் நாட்டுக்குள் வந்ததற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை. பாயிடம் ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுச்சீட்டுகள் இருந்தனவா அல்லது வேறு ஏதாவது கள்ளத்தோணி வழியாக நாட்டுக்குள் வந்தாரா என்பதற்கான பதில்களை பாய்க்கு கொடுக்க இருக்கும் ட்ரீட்மெண்ட்டுகள் தான் தீர்மானிக்கும். ஜே.கே.பாய் மர்மங்களின் பிதா. யார் யாரை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறார் என்பது தெரியாது. நாம் இங்கே குற்ற வரைபடத்தை வெவ்வேறு விதமாய் கீறிக் கொண்டிருக்கிறோம். இது சும்மா வில்லன் ஒழிக்கப்பட்டான், கதாநாயகனும் கதாநாயகியும் நிம்மதியாக வாழ்ந்தார்கள் என்று முடியும் 80ஆம் ஆண்டு கால இந்திய சினிமா கதைகள் அல்ல. இது ஒரு பிரமிட் மாதிரி அடுக்கு. இந்த குற்ற நெட்வொர்க்குடன் சம்பந்தப்பட்ட ஒரு படகோட்டி கைதானால் அவருக்கு பின்னால் ஒரு லோக்கல் தாதா இருப்பார்.
இந்த தாதா மட்டத்தில் இன்னும் சில ரவுடிகள் இருப்பார்கள். இவர்களை எல்லாம் இணைக்கும் இணைப்பு செயலாளர் மாதிரி மற்றொருவர் இருப்பார். இவர்களுக்கெல்லாம் மேலாக வெளிநாட்டில் இருந்து கொண்டு கட்டளை பிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெரும் தாதா இருப்பார். செவ்வந்தியின் கில்லி ஓட்டத்துக்கு உதவிய மாந்தர்கள் நமக்கு இந்த பிரமிட் பாதாள கூடாரத்தை புரிந்து கொள்ள நல்ல ஒரு உதாரணம். மித்தனியவில் இருந்து யாழ்ப்பாணம் வந்த செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்த்து அங்கிருந்து நேபாளத்துக்கு ரயிலில் கூட்டிச் சென்றது கெனடி செபஸ்டியன் பிள்ளை எனப்படும் J.K. Bai என்று சொல்லப்பட்டது. ஆனால் செவ்வந்தியை கரை சேர்த்தது சிலோன் பாய் எனப்படும் முகமது ரிஸ்வியின் வழிகாட்டலில் அந்தோணி பிள்ளை ஆனந்தன் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் ஜே.கே பாயின் வகிபாகம்தான் என்ன? இதற்கு பதில்தான் நாம் சொன்ன பிரமிட் அடுக்கு உதாரணம். சிஐடி வாகனத்தில் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி விஜயங்களின் போதே செவ்வந்தி அந்தோணி பிள்ளை ஆனந்தன் உட்பட சிலரை கை காட்டிவிட்டார். அப்போதுதான் கிளிநொச்சி உதயபுரம் பகுதியில் இருந்த வீட்டில் அந்தோணி பிள்ளை 2 பிஸ்டல்கள் மற்றும் குண்டுகளுடன் கைதானார். அந்தோணி பிள்ளை ஆனந்தனின் படகில்தான் செவ்வந்தி இந்தியாவுக்கு சென்றார். இந்த சரித்திர முக்கியத்துவம் மிகு நாடுகாண் பயணத்துக்கு 25 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டிருந்தது. சிலோன் பாய் முகமது ரிஸ்வி வெளிநாடொன்றில் மறைந்திருக்கும் மற்றொரு குற்றவாளி. அவர்தான் அந்தோணி பிள்ளை ஆனந்தனுக்கு இமீடியட் சூப்பர்வைசர் போல இருப்பவர். அவரது வழிகாட்டலின் படிதான் துணைக்கு 3 பேரை சேர்த்துக் கொண்டு செவ்வந்தி வஸ்கோடகாமா போல நாடுகாண் பயணம் மேற்கொண்டார். சிலோன் பாய் ரிஸ்விக்கு மேலே இருக்கும் பெரிய கைதான் ஜே.கே பாய். இந்த சங்கிலி நெட்வொர்க் இப்படித்தான் இருக்கிறது. லோக்கல் அந்தோனி தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்துவிட்டு போய்விட்டார். மிச்சத்தை பாய்கள் பார்த்து கொண்டார்கள். ஜே.கே பாய்க்கு மேலே யாராவது இருக்கிறார்களா என்பதை விசாரணைகள் தான் சொல்ல வேண்டும். இதேவேளை பத்மையுடன் தொடர்பில் இருந்த சிங்கள நடிகர்கள், நடிகைகள், பாடகர்கள், பாடகிகள், மாடல் அழகிகள் என்று ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே சிக்கியிருக்கிறது. பத்மே வசமிருந்து கைப்பற்றப்பட்ட போன்கள் எல்லாம் பேச ஆரம்பித்திருக்கின்றன. ஆனால் பத்மே இத்தனை நாளாய் வாக்குமூலம் என்ற பெயரில் ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் போல தடுப்பாட்டம் தான் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பதே உண்மை. பத்மே சொல்லி ஆயுதங்கள் மீட்கப்பட்டனதான். ஆனால் செவ்வந்தி ஏரியாவில் நுழைந்ததும் ஒரு T20 போட்டி மாதிரி எல்லாமே விறுவிறுப்பானது. செவ்வந்தி கை காட்ட போனதால் தான் பத்மேவுக்கு உதவிய தாமரா என்ற சட்டத்தரணி சிக்கினார். இவர்தான் குற்றவியல் சட்ட புத்தகத்தை செவ்வந்திக்கு கொடுத்த மதிப்பு மிகு லோயர். கடைசியாக முன்னர் போட்ட பத்மே, கஞ்சிபானை இம்ரான், Sampath Mannamperi வரைபடத்தில் மற்றொரு மூலையில் செவ்வந்தியையும் இணைக்க வேண்டி இருக்கிறது. ஜே.கே பாயை உயர் திரு இடத்தில் சேர்க்க வேண்டியும் இருக்கிறது. சீரியஸான கேள்வி, இவர்களை வழி நடத்திய மிக பெரும் அன்பு ராஜன் யார்? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.